தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த இனிய காலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. இன்றைக்கும் மக்கள் பாரதத்தை தொடர்ந்து பார்க்கவிருக்கின்றோம். இன்னைக்கு நாம பார்க்க போகின்ற விஷயங்கள், சேலம் ஜோசியர் ஐயா அவர்கள் வந்து வழக்கம் போல கற்பனை அப்படின்னு சொல்லலாம். ஆனா பாப்புலர் மிஸ்கன்செப்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பரவலாக தவறான கருத்துக்களே வந்து சமுதாயத்தில் நிலை பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இது எல்லா சொசைட்டிலையும் நம்ம பார்க்கிறோம். அதற்கு காரணம் வந்து இன்றைக்கு பெரும்பாலும் சினிமா, சீரியல் அதுல சித்தரிக்கப்படுவதையே நாம நம்பிட்டு இருக்கோம். இப்ப இந்த வாட்ஸ்அப் வேற வந்துருச்சா, கேட்கவே வேணாம், வாட்ஸ்அப்லயே வந்துச்சு சார், ட்விட்டர்லயே போட்டாங்க சார் அப்படின்றாங்க. ரைட், நேற்றுக்கு நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அர்ஜுனன் ஜெயித்து கிருஷ்ணையுடன் பாண்டவர்களுடன் அந்த வேலைச்சாலைக்கு வருகின்றான். அப்போ பிக்ஷை எடுத்து வந்திருக்கோம் அப்படின்னு சொன்ன உடனே உள்ள இருக்கிற குந்தி, ஏன்னா ஏற்கனவே பயங்கர டென்ஷன்ல இருக்காங்க அப்படின்றத பார்த்தோம். என்ன ஆகுமோ, யாரால ஆபத்து வருமோ அப்படின்ற கவலையில இருந்தவங்க பசங்க கிட்ட இந்த பிக்ஷை எடுத்துட்டு வந்திருக்கோம் அப்படின்ற ஒரு குரலை கேட்ட உடனே 5 பேரும் சேர்ந்து புசியுங்கள் அப்படின்னு சொல்லிடுறான். இதுல நண்பர்கள் கேட்டிருந்தாங்க, ஏன் சார் குந்தியும் சேர்த்து தானே சாப்பிடுவா அப்படின்னு. ஏங்க, பசங்க திரும்பி வந்ததே வந்து வயிற்றுல பாலை வாத்தா மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு அன்னைக்கு பசிக்குமா, அதுதான் காரணம். அதுக்கப்புறம் வெளியில வந்து பார்த்த உடனே கிருஷ்ணைய வந்து அர்ஜுனன் குந்தி கையில கொடுக்குறான். அதை பார்த்த உடனே குந்திக்கு படபடன்னு வந்துருச்சு. தருமரை பார்த்து சொல்றா, ஆஹா, நான் தீங்காக பேசி விட்டேனே, நான் பொய் சொன்னேன்னு ஆயிடுமே, இப்ப என்ன பண்றது, இவளுக்கு எதுவும் தவறு வராமல் இருக்க வேண்டுமே அப்படின்ட்டு தருமரை பார்த்து இதுக்கு நீதான் ஒரு வழி சொல்லணும் அப்படின்றான். இப்ப நல்லா கவனிக்கணும். தர்மர் என்ன பண்றாரு, அர்ஜுனனை பார்த்து, அர்ஜுனா, நீதான் பந்தயத்துல ஜெயிச்ச, அதனால நீதான் கிருஷ்ணையை பாணி கிரகணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்றாரு. நல்லா கவனிக்கணும், நீ ஜெயிச்ச அதனால நீ கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்றாரு. இப்ப அதை விட முக்கியமா கவனிக்க வேண்டியது அர்ஜுனனுடைய ரிப்ளை. அவன் என்ன சொல்றான், அண்ணா என்ன பேசுறீங்க நீங்க, இல்ல இல்ல, முதல்ல மூத்தவரான உங்களுக்கு திருமணம் நடக்க வேண்டும், அதுக்கப்புறமா அதற்கடுத்த பீமண்ணாவுக்கு கல்யாணம் நடக்கணும், அதுக்கப்புறமா தான் நான் கல்யாணம் பண்ணிக்கணும், அதுக்கப்புறமா தான் நகுல சகாதேவர்கள் கல்யாணம் பண்ணிக்கணும், இதுதான முறை, இதெல்லாம் மாத்த முடியாது, அது தப்பு, இந்த மாதிரி எல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்றான். எந்த இடத்திலும் கிருஷ்ணையை பற்றி பேச்சு வரவில்லை, கல்யாணம் எந்த முறைப்படி நடக்க வேண்டும், இதுதான் அங்க வந்து பேச்சா வருதுன்றதை நம்ம நல்லா கவனிக்கணுங்க. அதுக்கப்புறம் அர்ஜுனன் என்ன சொல்றான், அண்ணா, நானு, பீமண்ணா, நகுல சகாதேவர்கள் தம்பிகள், அதுக்கப்புறம் கிருஷ்ணை, நாங்க எல்லாருமே உங்க உத்தரவுக்கு கட்டுப்பட்டவர்கள், நீங்க என்ன முடிவு எடுக்கிறீங்களோ நாங்க அந்த மாதிரி செய்யறோம் அப்படின்றான் அர்ஜுனன். இப்போ தர்மர் அப்படியே பாக்குறாரு. இந்த மீதி 3 பேரும், அதாவது அர்ஜுனன் தர்மர் தவிர அவங்களும் வந்து கிருஷ்ணையை பார்க்கின்றார்கள். மகாபாரதம் கூறுகின்றது, பிரம்மா வந்து அந்த அளவுக்கு ஸ்ரத்தையோட கிருஷ்ணையை படைத்தார் அப்படின்னு. மனிதர்கள் மட்டுமல்ல, பூலோகத்துல இருக்கிற விலங்குகளெல்லாம் அவளை பார்த்து ஒரு பாசம் ஆசை எல்லாம் வரும் அப்படின்றாங்க. அந்த அளவுக்கு அழகான பெண்ணாக இருக்கின்றாள் கிருஷ்ணை. மறுபடியும் ஞாபகம் வச்சுக்கணும், கிருஷ்ணை கருப்பானவள். அப்போ மற்றவர்களுடைய உள்ள குறிப்பு தர்மருக்கு தெரிந்து விடுகின்றது. ஆஹா, இந்த பயிர்வை எல்லாருக்கும் வந்து திரௌபதி மேல ஆசை இருக்கு அப்படின்றதை அவர் புரிந்து கொள்கிறார். அப்ப அவர் என்ன சொல்றாரு, அர்ஜுனா, இந்த கிருஷ்ணை நம் ஐவருக்கும் பாரியையாகட்டும் அப்படின்றாரு. ஏன்னா வியாசர் சொன்னதை மறுபடியும் அவர் மனசுக்குள்ளேயே நினைவு கூறுகிறார். ஏன்னா ஒரு இடத்துல வந்து பார்த்துட்டு, இந்த பாருப்பா, ஒரு ரிஷியோடைய பெண் இருந்தா நல்ல பொண்ணுதான், அழகான பொண்ணுதான், ஆனா நல்ல மாப்பிள்ளை கிடைக்கல. அதுக்கப்புறம் வந்து சிவபெருமானை நோக்கி தவம் இருந்தாள். அதுக்கப்புறம் அவர் வந்த உடனே என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது நல்ல புருஷன் வேணும் அப்படின்னு ஒரு தடவை நிறுத்தாம திருப்பி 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 அவர் ரிப்பீட் பண்ணிட்டா. அதனால சிவபெருமான் வந்து உனக்கு 5 நல்ல கணவர்கள் வாய்ப்பார்கள் அப்படின்னு சொன்னாரு. ஐயோ என்னங்க நீங்க இப்படி சொல்லிட்டீங்க, ஒரு புருஷன் தானே அப்படின்னா, இல்ல இல்ல நீ 5 தடவை கேட்ட, சரி இந்த உடலோடு வேண்டாம், அடுத்த பிறவியில் அடுத்த ஜென்மத்தில் அடுத்த உடலில் உனக்கு வந்து 5 கணவர்கள் சித்திப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு போனாரு. இதை வியாசர் சொன்னார் இல்லையா? ரைட், எல்லாம் விதிப்படிதான் நடக்கும் அப்படின்ற முடிவுக்கு வந்துதான் தர்மர் இந்த வார்த்தையை கூறுகிறார். கிருஷ்ணை நம் ஐவருக்கும் பாரியையாக இருக்கட்டும் அப்படின்னு. இது கேட்ட உடனே எல்லாருக்கும் அந்த உற்சாக குறைவில்லாமல் போய்விட்டது. அதாவது யாராவது ஒருத்தர் கல்யாணம் பண்ணியிருந்தா அதுக்கப்புறமா மற்றவங்களுக்கு கொஞ்சம் வருத்தம் இருந்திருக்கலாம். ஆனால் அந்த உற்சாகம் குறையவில்லை. ஏன்னா 5 பேருக்கும் பாரியை அப்படின்றதுனால. இதுவும் மகாபாரதத்தில் வருகின்ற வார்த்தை. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, பிக்ஷை எடுத்து வருகின்றார்கள். வந்த உடனே அதை கொண்டு வராங்க. அப்ப குந்தி சொல்றா, கிருஷ்ணைய கூப்பிட்டு, அம்மா முதல்ல ஒரு பாகத்தை எடுத்து அந்த பலி கொடுக்கணும், அதுக்கப்புறமா பிராமணர்களுக்கு கொடுக்க வேண்டும். எப்பவுமே பசியோட இருக்கவங்க, நமக்கு ஒண்ணுன்னும் போது கூட இருக்கவங்க, அவங்களுக்கெல்லாம் அன்னமிட வேண்டும். அதன் பிறகு மீதி இருக்குது இல்லையா, அதை என்ன பண்ணு, ரெண்டு பாகமா பிரிச்சுட்டு ஒரு பாகத்தை நீ, நானு, தருமன், அர்ஜுனன், நகுல சகாதேவன் இவங்கெல்லாம் சாப்பிடுவோம். அந்த ஒரு பாகம் அப்படியே பாதியா வச்சல்ல, அதை வந்து பீமனுக்கு கொடுத்துரு. அவன் வந்து எப்பவுமே கொஞ்சம் அதிகமா சாப்பிட்றவன், அதனால அவனுக்கு மட்டும் அது ஸ்பெஷல் அப்படின்றாங்க. கிருஷ்ணையும் எந்தவித தயக்கமும் இல்லாமல் அப்படியே முதல்ல வந்து பிராமணர்களுக்கு மற்றவர்களுக்கெல்லாம் அன்னத்தை கொடுத்து விட்டு மீதி பகுதியை இரண்டாக பிரித்து ஒரு பகுதியை இவங்களுக்கு வச்சுக்கின்னு மீதி ஒரு பகுதி அப்படியே ஆஃப வந்து பீமனுக்கு கொடுத்து விடுகின்றார். அதுக்கப்புறமா சகதேவன் அவன் என்ன பண்றான், தர்பையை பரப்பி அதன் மேல தோல்ல ஆசனம் மாதிரி போட்டு அது மேல வந்து பாண்டவர்கள் 5 பேரும் படுத்துக் கொள்கிறார்கள். எந்த பக்கம்னா தென் திசை பக்கம் தலையை வச்சு படுத்துக்கிறாங்களாம். தலைமாட்டுல குந்தி உட்கார்ந்து கொண்டிருக்கின்றாள். இந்த கிருஷ்ணை என்ன பண்றான், இவர்களுடைய கால் மாட்டில் அவர்களுடைய பாத அணி போல அப்படின்றாங்க. கால் மாட்டுல தர்பியை விரித்து படுத்துக் கொள்கிறாளாம். எந்த விதமான கஷ்டமும் இல்லை. ஏன்னா ராஜகுமாரி இல்லையா, அரண்மனையில பஞ்சு மத்தையில பட்டு மத்தையில படுத்தவளா இருப்பா. இங்க வந்து தர்ப மேல ஒரு தோலை விரிச்சு படுக்கணும் அப்படின்னும் போது அவ அதை கஷ்டமாவும் ஃபீல் பண்ணல, இவங்க மேல அவளுக்கு கோபமும் வரவில்லை அப்படின்றாங்க. இப்ப என்ன பண்றாங்க, இந்த பாண்டவர்கள் எல்லாம் ஆயுதங்களை பத்தி, திவ்யாஸ்திரங்களை பத்தி, இந்த மாதிரி விஷயங்களுக்கு அப்புறம் கத்தி, கோடாலி, யானை, இதை பத்தி எல்லாம் நிறைய விஷயங்களை பேசிட்டு இருக்காங்களாம். இதுல பாருங்க, இந்த திருஷ்டத்தும்னன் கிருஷ்ணையோடைய அண்ணன் இருக்கான் இல்லையா, அவன் என்ன பண்றான், இவங்க இந்த சண்டையெல்லாம் முடிஞ்சு சுயம்வர மண்டபத்திலேருந்து கிளம்பி வெளில போறாங்க இல்லையா, அப்போ யாருக்கும் தெரியாம ஃபாலோ பண்ணிட்டு வரான். தனியா ஃபாலோ பண்ணல, கூட இன்னும் ஒரு 4-5 பேரையும் கூட்டு வந்திருக்கான் அவன். யாரும் தெரியாம அப்படியே பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு இது வரைக்கும் வந்துட்டாங்க. இந்த வேலைச்சாலையில நுழைஞ்ச உடனே என்ன பண்ணிட்டான்னா, அந்த 4 பேரையும் 4 பக்கத்துல யாருக்கும் தெரியாம நிறுத்தி வச்சுட்டு, ஏன்னா யாராவது வந்தாங்கன்னா வான் பண்ணணும் இல்லையா, அதுக்காக இவன் மட்டும் என்ன பண்றான், அந்த உள்ள என்ன நடக்குது அப்படின்றத வேவு பார்த்து கொண்டிருக்கின்றான். அப்போ இவங்க எல்லாம் பேசிட்டு இருக்காங்க, இதெல்லாம் வந்து அவன் காதுல உழுது. சரி ரைட்டு, நடந்த விஷயத்த நாம போயிட்டு அப்பா கிட்ட ஆர் மகாராஜா கிட்ட துருபதன் கிட்ட சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 4 பேர்த்தையும் கூப்பிட்டுட்டு அரண்மனைக்கு போறான். அங்க போனா துருபதன் வந்து சந்தோஷமா இருப்பான் அப்படின்னு பார்த்தா பயங்கர டென்ஷன்ல இருக்கான். ஏன்னா இன்னமும் அது அர்ஜுனன் தான் அப்படின்றது அவனுக்கு கன்ஃபார்ம் ஆகல. யாரோ வந்து இது மாதிரி தூக்கிட்டு போயிட்டாங்களோ, அவங்க வந்து நிஜமாவே பிராமணர்களா இல்ல வேற யாராவது பிராமணர்கள் வேஷத்துல வந்திருக்காங்களா, அவங்க யாரு என்ன, போன இடத்துல நம்ம பொண்ணு கஷ்டப்படக்கூடாது. பொதுவாவே எல்லா அப்பாக்களுக்கும் நீங்க நிறைய பேர் சொல்றாங்க காதலுக்கு எதிரி விரோதி அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனா பெத்தவங்களுடைய முதல் நோக்கமே போற இடத்துல நம்ம பொண்ணு கண் கலங்காம இருப்பாங்களா, நல்லா வச்சு காப்பாத்துவானா, இதுதாங்க. அதனால பாருங்க, காதல் வந்து எல்லாத்தையும் கற்றுக் கொடுக்கும், காதல் வந்து அந்த சக்தியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உழைச்சி சோறுதுன்னு கூட வக்கில்லாதவனை வந்து கல்யாணம் பண்ணிக்கின்னு போறேன் அப்படின்னு கூத்தடிச்சா அப்ப பெத்தவங்க வந்து வருத்தப்படுறதோட இல்லாம அதை தடுக்கணும்னு தானே நினைப்பாங்க. அது வந்து சினிமா டைரக்டரா இருந்தாலும் சரி, வேற பெரிய பதவிகள்ல இருந்தாலும் சரி, போற இடத்துல பொண்ணு கஷ்டப்படக்கூடாது, இதுதானே வந்து நோக்கமா இருக்க முடியும். அதனாலதான் இவருக்கு ஒன்னும் புரியல. பையனை அமிச்சிட்டாரு, அவன் வரலன்னு உடனே ஐயோ என்ன ஆச்சோ தெரியலையே, யாரு கல்யாணம் பண்ணிக்கினாங்க, எங்க போனாங்க, என்ன ஏது ஏது அப்படின்னு மண்டையை போட்டு உடச்சின்னுக்கிறாரு. திருஷ்டத்யும்னன் வந்த உடனே கேட்கிறாரு, அப்பா சொல்லு சொல்லு, நான் வந்து அர்ஜுனனுக்கு பொண்ணை கொடுக்கணும்னு இருந்தேன், கடைசியில எவனோ வந்து இந்த மாதிரி பந்தயத்துல ஜெயிச்சு கூட்டுட்டு போயிட்டான், அவன் யாரு, என்ன, எந்த வேஷத்துல இருக்கான், அவன் நிஜமாவே பிராமணன் தானா, இல்ல சத்திரியனா, இல்ல வைசியனா, இல்ல சூத்ரனா, அவன் என்னவா இருக்கான், எப்படி இதெல்லாம் நடந்தது எனக்கு சொல்லு அப்படின்றாரு. அப்ப திருஷ்டத்யும்னன் சொல்றான், அப்பா நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்கோ, நான் அங்க போய் பார்த்தேன், பார்க்கும்போது அவங்க பேசிட்டு இருந்ததெல்லாம் என் காதுல விழுந்தது. அவங்க வந்து பிராமணர் மாதிரி பேசவில்லை, வைசியர்கள் மாதிரி பேசவில்லை, சூத்திரர்கள் மாதிரி பேசவில்லை. ஏதோ போர் அப்படின்றாங்க, அம்புன்றாங்க, யானைன்றாங்க, இந்திராஸ்திரம்ன்றாங்க, பிரம்மாஸ்திரம்ன்றாங்க, திவ்யாஸ்திரம்ன்றாங்க, இதை பத்தி தான் பேசிட்டு இருந்தாங்க. அதனால அவங்க சத்திரியர்களாகத்தான் இருக்க வேண்டும். அடுத்தது அந்த வில்லை நான் ஏற்றி அந்த லட்சியம் குறியை அடித்தான் இல்லையா, அவன் வந்து அர்ஜுனனா தான் இருக்கணும். அந்த மரத்தை பிடுங்கி அடிச்சான் இல்லையா, பெரிய கைகளை உடையவன், அவன் வந்து பீமனா தான் இருக்கணும். மீதி 3 பேர்ல மூத்தவரா ஒருத்தர் இருந்தாரு, அவர் வந்து தர்மரா இருக்கணும். மீதி 2 பேர் நகுல சகாதேவனா இருக்கணும். அங்க வந்து அவர்கள் அன்னை வயதையத்த ஒரு பெண்மணி இருந்தாங்க, அவங்க தான் குந்தியா இருக்கணும். அதனால உங்க லட்சியம் நிறைவேறிடுச்சு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன், நீங்க ஒன்னும் கவலைப்பட வேண்டாம் அப்படின்றாரு. இதுக்குள்ள கிருஷ்ணரும் பலராமனும் என்ன பண்றாங்க, நேரா அந்த வேலைச்சாலைக்குள்ள வருகிறார்கள். வந்த உடனே தர்மர் காலில் விழுந்து வணங்குகின்றார் கிருஷ்ணர். நான் தான் கிருஷ்ணன் அப்படின்றார். ஏன்னா தர்மரை விட வயதுல குறைந்தவர் கிருஷ்ணர். அதுக்கப்புறம் பலராமரும் நான் தாங்க பலராமன் அப்படின்னு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாரு. இவங்கெல்லாம் நாங்க தான் பாண்டவர்கள் அப்படின்னு உடனே குந்தி கேட்கிறான், எப்படிங்க நாங்க வந்து மறைஞ்சு வாழ்ந்துனுக்குறோம், நீங்க எப்படி எங்களை கண்டுபிடிச்சீங்க அப்படின்ன உடனே கிருஷ்ணர் சொல்றாரு, அக்னி அதை எங்க ஒளிச்சு வச்சாலும் அது இருக்கிற இடம் எல்லாருக்கும் தெரிஞ்சிரும்.
அந்த போட்டியிலேயே நான் பார்த்துட்டேன், இவன் தான் அர்ஜுனனாக இருக்க வேண்டும், அவன் தான் பீமனாக இருக்க வேண்டும், இவர்கள் தான் பாண்டவர்களாக இருக்க வேண்டும் அப்படின்னு. நல்ல காலம் அந்த திருதராஷ்டிரம் புள்ள துரி அவனுடைய பிளான் வந்து ஒர்க் அவுட் ஆகல, நீங்க எல்லாம் தப்பிச்சிங்க. இந்த குகைக்குள் இருப்பது போன்றே நீங்கள் இருங்கள், சரியான காலம் வரும்போது அதையெல்லாம் நாம் சாதித்துக் கொள்ளலாம். இப்ப நான் அவசரமாக விடுதிக்கு திரும்புகின்றேன் அப்படின்னு. ஏன்னா வந்தவங்களுக்கெல்லாம் வந்து கெஸ்டுக்கு ரூம் போட்டு கொடுத்துருப்பாங்க போல இருக்கு, அதுதான் விடுதிக்கு திரும்புகின்றேன் அப்படின்னு கிருஷ்ணரும் பலராமனும் திரும்பி விடுகின்றனர். இப்போ அந்த துருபதன் என்னதான் வந்து திருஷ்டத்தும்னன் வந்து அப்ப அவங்க தான் பாண்டவர்களா இருக்கணும், குந்தியா இருக்கணும் அப்படின்னு சொன்னாலுமே, இல்லப்பா என்ன இருந்தாலும் பொண்ணை கொடுத்துருக்கோம், அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய புரோகிதர் ஏற்கனவே ஒருத்தர் சொன்னார்ல, இல்ல இல்ல அவங்க தர்மபடி நடப்பவர்கள், அவங்களெல்லாம் யாரும் ஒன்றும் பண்ண முடியாது, உயிரோட தான் எங்கேயாவது இருப்பாங்க, சுயம்வரம் நடத்துங்க, அவங்க வருவாங்க அப்படின்லாம் ஐடியா கொடுத்தாருல. அந்த புரோகிதரை, ஐயா நீங்க தான் கொஞ்சம் நேரம் போயிட்டு என்ன ஏது அப்படின்னு விசாரிச்சுட்டு வரணும் அப்படின்றாரு. அதே மாதிரி அந்த புரோகிதரும் என்ன பண்றாரு, அந்த வேலைச்சாலைக்கு வருகின்றார். உள்ள வந்த உடனே கிருஷ்ணைக்கு தெரியும் இல்லையா இவர் அங்க இருக்க புரோகிதர் அப்படின்னு. அப்ப கேட்கிறாரு, ஐயா உங்கள் குலம் வம்சம் அதை பத்தி சொல்லுங்க. அது துருபதன் அவருக்கு வந்து தன்னோட பொண்ணை அர்ஜுனனுக்கு கொடுக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருந்தார். அவர் ஆசை நிறைவேறிடுச்சா? அது நீங்கள்லாம் வந்து சத்திரியர்களா இல்ல பிராமணர்களா, என்ன ஏது முழு விவரமும் சொன்னீங்கன்னா நான் போயிட்டு ராஜா கிட்ட சொல்லுவேன் அப்படின்றார். அப்போ தர்மர் சொல்றாரு, ஐயா அவர் வந்து இந்த பொண்ணை இந்த முறைப்படி ஒரு திருமணம்னு பண்ணி கொடுக்கல, போட்டியில் ஜெயிப்பவனுக்கு மாலையிடுவாள் அப்படின்னு சொன்னார். அப்படி சொன்ன பிறகு ஒருத்தன் ஜெயிச்சு கொண்டு போயிட்டான் அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் பொண்ணை பத்தி கவலைப்படுறதுன்றது தப்பு, அது சரியில்லை. ஆனா அவர்கிட்ட சொல்லுங்க, அவர் வந்து கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, அவருடைய எண்ணம் ஈடேறும், அதை மட்டும் சொல்லுங்கோ அப்படின்றார். உடனே இந்த புரோகிதரும் அரண்மனைக்கு திரும்புகின்றார். கிட்டத்தட்ட அவருக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, ரைட், இவங்க பூடகமா இலைமறை காயாக சொல்கிறார்கள், அதாவது பொய்யும் சொல்லல, அதே நேரத்துல உண்மை என்னவோ அதை அப்படியே உடைச்சுன்னு சொல்லல, இது அவருக்கு புரிந்து விட்டது. அவர் அரண்மனைக்கு திரும்புகின்றார். இப்ப பாத்தீங்கன்னா துருபதன் வந்து இன்னொரு ஆளை அனுப்புறான். எதுக்கு அப்படின்னா, இந்த மறுவீடு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படிதான் வச்சுக்கணும். அன்னம் தயாராக இருக்கின்றது, நீங்கெல்லாம் வாங்க அப்படின்னு. இதுல நேற்றுக்கு நண்பர் ஒரு கேள்வி கேட்டிருந்தார், ஏன் கிருஷ்ணரோ பலராமனோ அந்த போட்டியில் கலந்து கொள்ளவில்லை அப்படின்னு. இத ஜனமேஜயர் வந்து வைசம்பாயனர் கிட்ட கேட்கிறாரு, ஏங்க கிருஷ்ணர் எவ்வளவு பெரிய வில்லாளி, அவர் ஒரு பெரிய வீரர், அவர் ஏன் கலந்துக்கல, அவர் ஏன் வந்து அந்த வில்லில் நான் எடுத்து அந்த லட்சியத்தை வீழ்த்தவில்லை அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு வைசம்பாயனர் சொல்றாரு, கிருஷ்ணர் அது காது வழி செய்தி, இந்த மாதிரி வந்து பாண்டவர்கள் எங்கேயோ உயிரோட இருக்காங்கோ அப்படின்னு. ஆனா கன்ஃபார்ம் ஆகல. அவருக்கு நல்லா தெரியும், இங்க வந்திருக்க ராஜாக்கள் எல்லாருமே அசக்தர்கள், அதாவது இந்த காரியத்தை செய்வதற்கான சக்தி இல்லாதவர்கள். அப்போ இந்த வில்லுல நாணேற்றி அந்த போட்டியில ஜெயிக்க முடியும்னா அது அர்ஜுனனால மட்டும்தான் முடியும். இவர் பாட்டுக்கு கலந்துன்னு இந்த ராஜாக்கள்லாம் தோத்து போயிட்ட உடனே இவர் போயிட்டு கலந்து வில்லு அடிச்சிட்டாருன்னா அப்புறம் அர்ஜுனன் எங்க இருக்கான்னு தெரியவே தெரியாது. அதனால தான் இவர் கலந்து கொள்ளவில்லை அப்படின்னு வைசம்பாயனர் கூறுகிறார். நண்பருடைய சந்தேகமும் தீர்ந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.